Welcome to Arichuvadi. அனைவருக்கும் வணக்கம். அஹ், இன்றைய வீடியோவில் அஹ், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அஹ், தமிழக அரசால் வழங்கப்படக்கூடிய ஒரு கல்வி உதவி உதவித்தொகை குறித்த அஹ், தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் காண இருக்கிறோம். அஹ், வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அஹ், இதுவரை அரிச்சுவடி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து காணலாம். அஹ், இந்த திட்டத்தில் பயன்பெற யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான தேவையான ஆவணங்கள் என்ன, அஹ், எங்கு சென்று விண்ணப்பிக்கலாம் என்பது குறித்த முழுமையான தகவலை நாம் இதில் காணலாம். அஹ், அதாவது தமிழக அரசுடைய அதாவது ஆதரவற்ற குழந்தைகள், அதாவது பெற்றோரை இரு இரு பெற்றோரை இழந்தவர்கள் அல்லது பெற்றோரில் ஒருவரை இழந்து மற்றொரு பெற்றோருடைய ஆதரவு இல்லாமல் இருக்கும் குழந்தைகள் வந்து அவங்களுடைய கல்வியை வந்து இடைநிற்றல் இல்லாமல் அஹ், முழுமையாக முழுமையாக தொடர் வகையில் வந்து அஹ், பதினெட்டு வயது வரை அவளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வந்து கல்வி தொகை உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அஹ், தொடர்ந்து கல்லூரி படிப்பை தொடரவும், அஹ், அது அதன் அடுத்த கட்டமாக அவர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கவும் இந்த திட்டத்திலிருந்து வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? அதாவது ஆஹ், ஆதரவற்ற குழந்தைகள், அதாவது பெற்றோரில் இருவரையும் இழந்த குழந்தைகள், அஹ், இரண்டாவதாக பெற்றோரில் ஒருவர் இறந்து அஹ், மற்றொரு பெற்றோர் வந்து குழந்தையை கைவிட்டு சென்று இருப்பின் அந்த பெ- அந்த குழந்தைகள் விண்ணப்பிக்கலாம். அஹ், மூன்றாவதாக பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் அஹ், மாற்றுத்திறன் தன்மை கொண்டவராக இருந்தால் அந்த குழந்தைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அஹ், நான்காவதாக பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் சிறையில் இருந்தால் அந்த குழந்தையும் விண்ணப்பிக்கலாம். அஹ், ஐந்தாவதாக பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் உயிருக்கு ஆபத்தான நோயுடன் வாழ்ந்து வந்தால் அந்த குழந்தையும் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தில் பயன்பெற அஹ், விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்ன? அஹ், ஒன்று குடும்ப அட்டை நகல், இரண்டாவதாக குழந்தையினுடைய ஆதார் அட்டையின் நகல், குழந்தையின் அஹ், வயது சான்றிதழ் நகல், அதாவது பிறப்பு சான்றிதழ், அஹ், நான்காவதாக குழந்தையினுடைய வங்கி கணக்கு புத்தகத்தின் நகல். இந்த நான்கு ஆவணங்கள் தேவைப்படுகிறது. அஹ், இந்த குழந்தைகள் வந்து அஹ், அஹ், உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சென்று விண்ணப்பிக்கலாம் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் இவ்- இவரோடு சென்று நீங்கள் வந்து விண்ணப்பத்தை அளித்து விண்ணப்பிக்கலாம். வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நன்றி.